எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். என்ன இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தற்காலிக இடைநிலை ஆசிரியர்கள் வந்து பணிக்கு வந்து ஒரு ரெண்டு பேர் தேவைன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா, இது எந்த டிஸ்ட்ரிக், என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும், எல்லாமே வந்து நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து நீங்கள் வந்து அதுக்கு குவாலிஃபைடாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. சேலரி டீட்டெயில்ஸ் மட்டும் இவங்க எதுவுமே சொல்லவே இல்லை. ஸோ வந்து சேலரி டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் அவங்கக்கிட்ட நீங்கள் இன்டர்வியூ போகும்போது கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்மளுக்கு வந்து நிறைய வாய்ப்பு வந்து கிடைக்கிறதே இல்லை. ஸோ வந்து இந்த மாதிரி வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு நீங்கள் போகலனாலும் பரவாயில்ல, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க, அங்கே யூஸ் பண்ணிக்கிட்டோம். வாங்க இப்போ நம்ம எந்த இடம் என்னன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்க்கலாம். இது வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா, அரசு ஆதி திராவிடர் நலப்பள்ளி உடையூரில், அதாவது கடலூர் மாவட்டம் புவனகிரி வட்டம் உடையூர் அரசு ஆதி திராவிடர் நல தொடக்கப்பள்ளியில் தற்காலிக இடைநிலை ஆசிரியர் பணி நியமனத்திற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. காலி பணியிடம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர். கல்வி தகுதி வந்து டிடிஎடு, டெட் பேப்பர் 1ன்னு போட்டிருக்கு. விண்ணப்பிக்க வேண்டிய இடம் வந்து பார்த்திங்கன்னா, மாவட்ட ஆதி திராவிடர் நல அலுவலகம், மாவட்ட ஆட்சியரகம், கடலூரில். விண்ணப்பிக்க கடைசி தேதி வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் தேதி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி வந்து டேட் வந்து 3. ஸோ வந்து இன்னும் 3 டேஸ் இருக்குது. ஸோ மறக்காமல் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கு குவாலிஃபைடாக இருந்தீங்கன்னா. நீங்கள் குவாலிஃபைடாக இல்லைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டோம். Thank you friends, thank you for வாட்சிங்.